தமிழை போற்றி. தமிழ்நாடு முழுதும் ஆடி மாசத்துல, குறிப்பா ஆடி வெள்ளி அன்னைக்கு இந்து அன்னையர் முன்னணி சார்பா மஞ்சள் அபிஷேகம் நடத்துறாங்க. ஏன் நடத்துறாங்க, எதுக்கு இந்த வேலை, இதை பத்தி வாங்க வந்து இந்து அன்னையர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பரமேஸ்வரன்ஜி அவங்க வந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இல்ல, ஆடி மாசம் கூழு தானே ஊத்துவாங்க, நீங்க என்ன புதுசா கிளம்புறீங்க வந்து மஞ்சள் அபிஷேகம் அப்படின்னு?
நம்ம தமிழ்நாட்டில் பாரம்பரியமாட்டு பழைய இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு மஞ்சள் நீர் அபிஷேகம் தான் முக்கியமாகவே இருந்தது. இன்றைக்கி நம்ம கோயில் எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுடைய கையில் தான் இன்றைக்கி இருந்துட்டு இருக்குது. கோயிலில் திருவிழாக்கள் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த நிறைய வசூல் பண்ணுறாங்க, நிறைய லைட் மியூசிக் அதெல்லாம் போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கோயிலில் நடக்கக்கூடிய விழாவில் வந்து நம்ம ஹிந்து மக்களுக்கு அந்த கோயிலுக்கும் ஒரு சம்மந்தம் இல்லாத மாதிரி ஒரு பெரிய சினிமா ஆக்டர் யாராவது கூப்பிட்டு வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. அதில் வந்து ஒரே ஒரு சாமி பாட்டு, அம்மனை பற்றி பாட்டு இருக்கும். மீதி முழுக்க முழுக்க நீங்கள் காது கொடுத்து கேட்க முடியாது. அந்த மாதிரிப்பட்ட தவறான பாடல்கள் இன்னைக்கு குத்துப்பாட்டு எல்லாமே நடந்துட்டு இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல்வாதிகள் இன்னைக்கு எல்லா கோயிலுடைய கிராமங்களில் இருக்கக்கூடிய கோயில் எல்லாமே இன்னைக்கு அரசியல்வாதிகளுடைய கையில் இருக்குது. அது இன்னைக்கு மக்களுக்கும் அந்த கோயிலுக்கும் ஒரு நெருக்கம் இல்லாமல் இருந்துட்டு இருக்குது. இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்து பெண்களை வந்து நம்ம ஒருங்கிணைக்கிறோம். ஒருங்கிணைத்து அவங்க கையாலேயே இன்னைக்கு கோயிலில் வந்து மஞ்சள் நீர் அபிஷேகம் பண்ண வைக்கும் மூலமாக அந்த கோயிலுக்கும் அவங்களுக்கும் ஒரு நெருக்கத்தை உருவாக்க முடியும். அந்த மாதிரி நெருக்கத்தை உருவாக்கும் போது மதமாற்றங்கள் இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் நடக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பக்கத்தில் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அது மாதிரி நம்ம ஹிந்து
இல்ல, நீங்க மத மாற்றத்தை தடுக்கணும், இது ஒண்ணு உங்க சித்தாந்தத்தை இதுல புகுத்துறீங்க. அப்படின்னா எவ்வளவு கொடுக்குறீங்க ஒரு நபருக்கு? ஒரு பெண்ணு வந்து இதுல வந்து ஊர்வலத்தை கலந்துக்கிறதுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க? ஏன்னா ஜெயலலிதா அவங்க உடம்பு சரியில்லாதப்போ ஒரு செம்புக்கு ஒரு பால் குடத்துக்கு 2000 3000 கொடுத்து கூட்டுனாங்க. அது மாதிரி நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க?
நாங்கள் எந்த காசும் கொடுக்கறதில்லை. நாங்கள் முழுக்க முழுக்க அந்த பெண்கள் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சத்தூளை எடுத்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சொம்புல தண்ணியில் கரைச்சி அதில் எலுமிச்சம்பழம் வேப்பலை இதெல்லாம் வச்சு அவங்களுடைய பிரார்த்தனையை கேட்டு அந்த சாமிகிட்ட வேண்டி அதில் வந்து சங்கல்பம் பண்ணி பூஜை ரூமில் அவங்களே வச்சு 3 நாளைக்கு கற்பூர ஆரத்தி கட்டிட்டு 3வது நாள் கோயிலேருந்து எடுத்துட்டு வந்து அவங்க கையாலே இன்னைக்கு ஊர்வலமாக வந்து அந்த சாமியுடைய நாமங்களை சொல்லிட்டு வந்து அந்த கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுறதுனால இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணால் எவ்வளோ சக்தி அந்த கோயிலுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி அம்மனுடைய நாமத்தை வந்து 108 தடவை ஒவ்வொரு பெண்களும் சொல்லிட்டு வராங்க. சொல்லிட்டு வந்து அவங்க அபிஷேகம் பண்ணும்போது அந்த கோயிலுடைய சக்தி அதிகமாகும், அந்த ஊர் நன்றாக இருக்கும்.
இல்ல, அந்த விக்கிரகத்துக்கு வந்து பெண்களே அபிஷேகம் பண்ணணுமா?
பெண்களே அபிஷேகம் பண்றாங்க.
உற்சவம் இருக்கா, மூலம் இருக்கா?
உற்சவருக்கும் பண்ணலாம். சில பகுதிகளில் இருக்கக்கூடிய கோயில்களில் பார்த்தீங்கன்னா மூலவருக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல சில கட்டுப்பாடு விதிகள் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிப்பட்ட கோயில்களில் வந்து உற்சவமூர்த்தியை வெளியில் வச்சு உற்சவமூர்த்தியை பண்ணிட்டு இருக்கோம்.
இது பண்றனால இதெல்லாம் பண்றீங்க. ஆனா பெண்கள் அர்ச்சகர் ஆகலாம். சேகர் பாபு வந்து பெண்களை அர்ச்சகர் நியமிச்சதுக்கு, ஓதுவார நியமிச்சதுக்கு மல்லு கட்டுறீங்களே.
பாரம்பரியமாட்டே பல கிராமங்கள்ல இன்றைக்கு கூட தாய்மார்கள் வந்து கோயிலுக்கு அம்மனுக்கு அவங்களே கையால பூஜை பண்ணிட்டு இருக்கு, இன்னும் நடந்துட்டு இருக்குது. இது வந்து
இல்ல இவங்க இப்பதான் திமுக தான் கொண்டு வந்ததா சொல்றாரு.
இல்லை, இது பாரம்பரியமாக அவங்க தவறான இன்னைக்கு சேகர் பாபு இந்த மாதிரிப்பட்டவங்க எல்லாம் வந்து நாத்திக எண்ணத்தை இந்த ஊடுருவ இதுக்குள்ள சொருவ பார்க்குறாங்க. நமக்கு முன்னால் ஆரம்ப காலத்திலேருந்தே இன்னைக்கு பார்த்தோன்னா பல ஊர்களில் வந்து ஒரு கோயிலில் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த அம்மா வந்து அந்த கோயிலில் சாமிகிட்ட வந்து போய் விபூதி எடுத்து குங்குமத்தை எடுத்து அந்த குழந்தைக்கு போடுவாங்க, வேப்பலை எடுத்தாங்க. இன்னும் பல கிராமங்கள் நடந்துட்டு இருக்கு.
இல்ல இதுல ஜாதிய வேற்றுமை எதுவும் இருக்கா?
இது வந்து
வந்து இந்த ஜாதிக்காரங்க முன்னாடி போனோம் இது பண்ணனா அப்படிலாம் அது இது பண்றீங்களா? இல்ல எல்லா சமுதாயம் வராங்களா?
நம்ம இந்து அன்னையர் முன்னணியில அதிகமாக எல்லா சமுதாய மக்களையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். இதுல வந்து எந்த வேறுபாடுகள், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடு இல்லாம எல்லாரும் ஒரே மாதிரி ஒன்றாக வந்து பண்றதுனால இதுல வேற்றுப்பாடுகள் நம்ம ஜாதி எதுவுமே பார்க்கறது இல்லை. இன்னும் குறிப்பா சொல்ல போனா நம்ம இந்துக்கு அன்னையர் முன்னணியை சார்ந்த சகோதரிகள் பல பகுதியில பட்டியல் சமுதாய மக்கள் வாழக்கூடிய பகுதியில போயிட்டு இன்னைக்கு அந்த மக்கள்கிட்ட இன்னைக்கு இந்த ஆன்மீகமாக இந்த மஞ்சள் நீர் அபிஷேகத்தை வந்து இன்னைக்கு சொல்லி கொடுத்து அவங்க நடத்துறாங்க. காரணம் என்னன்னா அந்த மக்கள்கிட்ட இன்னைக்கு அரசியல்வாதிகள் வந்து இந்துக்களுக்கு எதிராகவும் இந்து கலாச்சாரத்துக்கு எதிராகவும் கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க, தேசத்துக்கு எதிரான கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க. அதனால அந்த பகுதி மக்கள்கிட்ட ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும், அந்த பகுதி மக்களை நம்மோடு இணைக்க வேண்டும் என்பதற்காக அதற்கான ஒரு முயற்சியும் இன்னைக்கு அந்நியர் முன்னணி செய்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க.
இப்ப 4 பெண்கள் வந்து தனியா இருந்தாலே சண்டை ஓட்டுருவாங்க அப்படிலாம் இருக்கு. ஆனா பார்த்தா வரிசையில ஆயிரக்கணக்கான பெண்கள் வரிசையா வராங்க. எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம வரிசையிலே லைன்லயே போய் பிரசாதம் பண்றாங்க, அபிஷேகம் பண்றாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு உங்களுக்கு?
இது வந்து மக்கள்கிட்ட பொதுவாட்டு வெளியில இன்னைக்கு அரசியல்வாதிகள் இந்துக்களை ஒன்னா சேர விடாதபடி தடுக்கிறது அரசியல்வாதி தான். நம்ம பக்திக்கு முன்னால யாருமே வந்து முன்னாடி நிற்க முடியாது. இந்த பக்தி தேசபக்தி அதோட சேர்ந்து தேசபக்தி இதில் வந்திருக்கனால இன்னைக்கு மக்கள் வந்து சிறப்பாக எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அமைதியாக சந்தோஷமாக வந்து இதில் நம்ம கலந்துக்கணும். தங்களுடைய சொந்த காசை போட்டு தான் இதுக்கு செய்யாங்களே தவிர யார்கிட்டையும் 5 காசு அவங்க வாங்குறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு மனசுக்கு இதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் திருப்தியை விட வேற எதுலையுமே கிடைக்கல. அதனால வந்து மக்கள் வந்து சந்தோஷமா இதுல பாகுபாடு எதுவுமே இல்லை, சண்டை இல்லை, சச்சரவு இல்லை, அழகா வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு கடைசியில மஞ்சள் அபிஷேகம் முடிஞ்சோடனே பாஜகவுக்கு ஓட்டு போட சொல்லுவீங்க.
நாங்க வந்து அரசியல் முதல்ல சொல்லிட்டோம், இந்து அன்னையர் முன்னணி வந்து அரசியல் கட்சி இல்லை. நீ இந்த கட்சிக்கு ஓட்டு போடு அந்த கட்சிக்கு ஓட்டு போடு நாங்கள் சொல்லவே மாட்டோம். நீ இந்த நாட்டுக்கு இந்து மதத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தா, இந்த தேசத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தா நம்ம எல்லாரும் அதுக்காக குரல் கொடுக்க வேண்டும். நம்ம நாடு நம்ம மதம் உள்ளதை எண்ணத்தை நம்ம உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்து அன்னையர் முன்னணியுடைய நோக்கம். அதுக்காக வேலை செய்துட்டு இருக்காங்க.
தமிழகம் ஃபுல்லாக நடத்துறீங்களா, இல்லை மாவட்ட தலைநகர், இல்லை குக்கிராமம் அப்படி நடத்துறீங்களா, இல்லை எல்லா இடத்துலையும் பரவலாக நடக்குதா?
இந்த மஞ்சள் நீர் அபிஷேகம் நம்ம முதல்ல ஒரு சில இடங்கள்ல முதல்ல ஆரம்பிச்சது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு எப்படி விநாயகர் சதுர்த்தி விழா வந்து சென்னையில வந்து நம்ம ஒரே ஒரு பிள்ளையாரை வச்சு கோபால்ஜி ஆரம்பிச்சாரு. ராம கோபால்ஜி வந்து ஒரே ஒரு விநாயகரை வச்சு இந்து சமுதாய மக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் ஆரம்பிச்ச மாதிரி நம்ம மஞ்சள் நீர் அபிஷேகம் பெண்கள் மத்தியில் இன்னைக்கு சின்னதாக ஆரம்பிக்கப்பட்ட இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஏன்னா மக்கள்கிட்ட அமோகமான வரவேற்பு இன்னைக்கு இருக்குது. தங்கள் கையால வந்து அம்மனுக்கு மஞ்சள் நீர் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்றதுல அந்த மக்கள் ரொம்ப விரும்பி அதை செய்யாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய ஒரு நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சளும் வேப்பலையும் கிருமி நாசினி. நம்ம வீட்டுல இருந்து அந்த மஞ்சள் நீர் எடுத்துட்டு போனா நம்ம வீடு குடும்பம் வந்து நோய் நொடி இல்லாம இருக்கும், மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களுடைய ஒரு நம்பிக்கை இருக்குது. அதற்காக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு.
இதுல நீங்க வந்து ஜான்சி ராணி அகல்யா பாயிந்தே பேசுறீங்க. தமிழ்நாட்டுல இருந்து யாரும் வீரமங்கை இல்லையா?
நம்ம தான் இங்கே வேலுநாச்சியார் சொல்லியோம், குயிலியை சொல்லியோம், காரைக்கால் அம்மையாரை சொல்லிட்டு இருக்கோம், ஔவையாரை சொல்லிட்டு இருக்கோம். இவ்வளவு பெரிய மகான்களை எல்லாம் பற்றி நம்ம தான் இன்னைக்கு பேசியிருக்கோம். கடந்த அந்நியர் முன்னணியில் நடக்கக்கூடிய நாட்கள்ல விழாக்கள்ல பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாருடைய ஜெயந்தி விழாவை அந்நியர் முன்னணி நடத்திட்டு இருக்குது.
அந்நியர் மணிதே உங்களை பத்தி பேசுறீங்கன்னு சொல்றீங்க.
தமிழ்நாடு முழுக்க நடத்திட்டு இருக்கோம். அதனால வந்து தமிழ்நாடு தான் நாங்கள் மையமாக வச்சுட்டு அங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகிகளை தான் மையமாக வச்சு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
நன்றி.
வணக்கம்.